Welcome to Ranyma Channel.
மணத்தக்காளி கீரை கூட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா கீரை கட்டு இங்கே இப்படி தான் மணத்தக்காளி வரும் இந்தியாவிலேருந்து. அது நான் போன நேரம் என்னவோ அந்த ஒரு கட்டு தான் இருக்குதுன்னு சொன்னாங்க. அதை வாங்கி அந்த ஃப்ரிட்ஜில் வச்சேன், அதுவும் கொஞ்சம் இதுவாயிடுச்சு. ஏற்கனவே வெயிலில் அது நொந்து நூலாகி தான் இருந்துச்சு. அது சரி நம்மளுக்கு தேவையேன்னு சொல்லிட்டு அதை வாங்கிட்டு வந்தேன். அது நொந்து ஒன்று நூலாயிடுச்சு. விவசாய வீடியோலாம் பார்க்கும்போது ரொம்ப ஆசையாக இருக்கும். ஏன்னா அதில் வந்து அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக கீரை எடுத்து சொல்கிறாங்க. பார்க்கும்போது நம்மளுக்கு ஏக்கமாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ வெளிநாட்டில் இருக்கிறதுனால பாருங்கள், இந்த ஒரு கத்தை கீரையை அது வாரத்தில் வரப்போ தான் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அது மறுநாள் அது வெயில் அதிகமாக இருக்குது. ஏன்னா அவங்களையும் தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா வெயில் அதிகமாக இருக்கும்போது கீரைங்க எப்பயுமே புழுங்கிடும். மணத்தக்காளி கீரை எப்படி இருக்குது அதே பாருங்கள், இங்கே வளர்கிற மணத்தக்காளி இப்படி இருக்குது. இங்கே மணத்தக்காளி இப்படி தான் இருக்குது. ஆனால் இது பறிச்சு சாப்பிட்லாம், அது ஒன்றும் ஆகாது, நல்லா தான் இருக்கும். ஏன்னா நாங்கள் ஏற்கனவே இந்த மாதிரி வீட்டில் வளர்த்து செஞ்சுருக்கிறோம், நல்லா தான். சாதாரணமாகவே அந்த கீரை எல்லா இடமும் வளரும். ஆனால் அதை யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்க. நாயெல்லாம் விளையாட விடுவாங்க. ஏன்னா அங்கேருந்து பேக்கிங் வருது, இங்கேயும் பேக்கிங்கில் வச்சுருப்பாங்க. ஜவுத்தால் விட்டு எடுக்க மாட்டாங்க. இப்போ கொஞ்சம் கஷ்டம்தான். கீரையை அலசி எடுத்துக்கிட்டு அதுக்கு முன்னாடியே நான் பச்சை பயிறு பூண்டு போட்டு வேக வைக்க ஆரம்பிச்சிட்டேன். அதனால் வேக வச்சதுலேயே கீரையை நல்லா கழுவி போட்டுட்டு அதையும் கூட வேக விட்டு எடுத்துக்கலாம். அது கூடயே தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் நீங்கள் போட்டுட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு கீரை கடையல் சூப்பராக கிடைக்கும். அதுக்கப்புறம் தாளிக்கிற வேலை தான். கொஞ்சம் உப்பு எப்பயுமே ஃபஸ்ட்டே சேர்த்துக்கணும். முன்னாடி நான் பச்சை பயிர்லேயே கொஞ்சம் போட்டுட்டேன். அப்புறம் வந்து எண்ணெய் போட்டு பெருஞ்சீரகம் போட்டு கடுகு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் வேணுன்னா போட்டுக்குங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்க்கணும், நான் அப்புறமா சேர்த்துக்கலான்னு விட்டுட்டு பார்த்தீங்கன்னா தேங்காய் துருவி போட்டு நம்ம சாப்பிட வேண்டியது தான். எனக்கு வந்து இந்த மணத்தக்காளி கீரை அந்த மாதிரி நிறைய வகையானதெல்லாம் நிறைய செஞ்ச பழக்கம் இல்லை. ரொம்ப செய்ய மாட்டேன் முன்னெல்லாம். இப்போ தான் கொஞ்சம் மாறி இருக்கிறேன் இதெல்லாம் சமைக்கிறதுக்கு. அதனால் வந்து இதை வித்தியாசமாக செய்ய எனக்கு தெரியாது. நான் எனக்கு தெரிஞ்ச முறையில் செஞ்சுருக்கேன். ஒண்டி ஒண்டி ஒரு ஒரு மாதிரி செய்வாங்க. எனக்கு தெரிஞ்ச முறையில் நான் சமைச்சிருக்கேன். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.